வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டில் கார்த்திகை தீபம் எப்படி இருந்ததுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நாங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போனோங்க. இது எங்களோட குலதெய்வ கோயில், அருங்கரை அம்மன் கோவிலுங்க. இது எங்களோட குலதெய்வம். இது பார்த்திங்கன்னா கார்த்திகை தீபத்தன்னைக்கு எங்கள் வீட்டில் கணபதி ஹோமம் ந நடந்ததுங்க. கணபதி ஹோமம் வச்சுருந்தோம். பார்த்திங்கன்னா அதுக்காக போட்ட கோலம் இது. போட்டு இப்போ பூஜை ஆரம்பிச்சிட்டோம். சாமி கும்பிட்டாலும் ஒரு திருப்தி இருக்கும். அதுக்காக எப்போவுமே இவங்களை தான் நாங்கள் கூப்பிடுவோம். எங்கள் வீடு கிரகப்பிரவேசம் செஞ்சதே பார்த்திங்கன்னா இவங்க தான். இந்த கோலம் கார்த்திகை தீபம் வைக்கிறதுக்காக போட்ட கோலங்க. மா வாசலில் பார்த்திங்கன்னா மயில் கோலம் போட்டிருந்தேன். அப்பவும் மழையாக தான் பெஞ்சுதுங்க. இந்த கோலம் நான் கடகடன்னு போட்ட கோலம். இன்னும் பளிச்சுன்னு இல்லையேன்னு நினைக்காதீங்க, ஏன்னா ரொம்ப சீக்கிரமாக போட்ட கோலம் அது. மழை வந்துட்டு இருந்துச்சுங்க அப்பவும் கூட. இது பார்த்திங்கன்னா காலையில் பூஜை எங்கள் வீட்டில் இப்படி இருந்தது. சாமி கும்பிட்டோம் நல்லா சிறப்பாக. கணபதி ஹோமம் பண்ணுங்க, தீபம் வச்சேங்க. இது எங்கள் கோயில் ஆறு சூப்பராக இருந்ததுங்க. Thank you.